என்னது இன்னும் பனிமலர் ஆளை காணோம், நம்ம வந்துட்டோம் முன்னாடி. சரி ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போம் உங்களுக்கு. ஆ ரிங்கு போகுது. ஆ பனிமலர் எங்க இருக்கீங்க? நான் தேட்டருக்கு வந்துட்டேன், சீக்கிரம் வாங்க, படம் ஆரம்பிக்க போகுது.
ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, வந்துருவேன்.
ம் சீக்கிரம் வாங்க.
ஆட்டோல வந்துட்டு இருக்கேன், வந்துருவேன்.
சரி, வீட்டில் வேற சொல்லாம வந்துட்டேன் அம்மாட்ட தேட்டருக்கு போறேன்ட்டு. கொஞ்சம் அவ்வளோதான், காட்டு காட்டுன்னு கத்தும் அம்மா. பனிமலருக்காக புது டிஷர்ட்டாக போட்டிருக்கேன், அவங்களுக்காக அவளோட வெயிட் பண்ணுறேன்.
நானும் தேட்டருக்கு வந்துட்டேன், இன்னும் பரத் ஆளை காணாமே, எங்க இருக்காருன்னு தெரியலையே. படம் ஆரம்பிக்க போது சீக்கிரம் வாங்க அப்படின்னாரே, எங்க போயிட்டாருன்னு தெரியலையே. இவர் தான் பரத்தா இருப்பாரோ? சரி பேசி பாப்போம். Hello, excuse me.
நம்மள யார் கூப்பிடுறது இப்போ? ம் சொல்லுங்க மேடம், கூப்பிட்டீங்க?
என்னது மேடமா? இந்த ஆளுக்கு நான் பைத்தியமா பிடிச்சிருச்சு, என்னை பார்த்து மேடம்ங்கிறான்.
எதுக்கு மேடம் கூப்பிட்டீங்க சொல்லுங்க.
சார் உங்க பேர் பரத்துங்களா? மூஞ்சியை பாரு, சிரிச்சிட்டே இருக்கா. சரியான ஜொல்லு பாட்டியா இருப்பான் போல இருக்கு.
ஆமாங்க, நான் தான் பரத்து. நீங்க?
நான் தான் பனிமலர்.
நீங்க தான் பனிமலரா?
ஆமா, பார்த்தா தெரியலையா?
இல்ல சும்மா விளையாட்ட கேட்டேன்.
உங்களுக்கு ரொம்ப லொல்லுதான்.
இப்பயும் பேக்க தூக்கிட்டு வந்திருக்கீங்க, உள்ளார தேட்டரில் எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் கேட்கவா?
ஐயய்ய, அது இல்ல, உள்ளார அதுல என்னோட திங்ஸ் இருக்கு.
மேக்கப் ஐட்டமா?
ஆமா ஆமா.
ஆல்ரெடி அழகா தான் இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு மேக்கப்பு?
போய் தானே சொல்றீங்க?
இல்லைங்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. முன்ன ஃபோனில் இன்சூரன்ஸ் பத்தி பேசுனீங்க, இப்போ நேரில் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஃபோனில் தான் உங்களுக்கு இன்சூரன்ஸ் போடுங்கன்னு தொல்லப்படுத்தினேன். நேர்லையுமா?
அப்படியா? சரி.
மறந்துடாதீங்க, உள்ளார வந்ததுக்கு அப்புறம் திருப்பி இன்சூரன்ஸ் பத்தி உங்கள்ட்ட ஞாபகப்படுத்துவேன்.
அச்சோ திருப்பியுமா? பனிமலர் ஒன்று கவனிச்சிங்களா?
என்னது?
நம்ம ரெண்டு பேரும் சேம் கலர் ட்ரெஸ்.
அதான் ஆமா,
உங்களுக்காக எத்தனை இன்சூரன்ஸ் வேணா போடலாங்க.
ஐஸ் தானே?
இல்லைங்க நிஜமா தான்.
சரி சரி, நம்பிட்டேன்.
நம்ம பேசிட்டே இருந்தோம்னா உள்ளார பாதி படம் ஓடிடும். வாங்க போய் படம் பார்ப்போம்.
என்னது, உங்க பக்கத்துல உட்காந்து படம் பார்க்கணுமா? நானு தேட்டருக்கு வர நீங்களும் வாங்கன்னு சொன்னேன், அதுக்காக உங்க பக்கத்துல உட்காந்து நானும் படம் பார்க்கணுமா?
ஆமா. என்னை பார்த்தா நல்லவனா தெரியலையா?
காலத்துல யாருமே நம்ப முடியாது. நல்லா பேசி பேசி சிரிச்சு சிரிச்சு ஏமாத்தி போடுறாங்க. அதனால தான் சொல்றேன்.
என் பால்படி நம்ம முகத்தை பார்த்து இப்படி சொல்றீங்க.
என் ஃப்ரெண்டுக்கும் இதே தான் நடந்துச்சு, அதான் சொல்றேன். அதை என்னால் மறக்கவே முடியாது.
உன் ஃப்ரெண்டோட லவர் தாங்க அப்படி. நான் பாருங்க வேற மாதிரி.
சரி, உன் பால் வழியில முகத்தை பார்த்து நான் நம்பிட்டேன். வாங்க போய் படம் பார்ப்போம்.
சரிங்க போலாம்.
ஏங்க, நான் தான் சேர்ந்து படம் பார்க்கலாம்னு சொன்னேனே, ஏன் ஷாக் ஆயிட்டீங்க?
இல்லைங்க அம்மா ஃபோன் பண்றாங்க, இருங்க ஃபோன் பேசிட்டு வரேன்.
ஆ சரி, உங்க அம்மா கூட பர்சனலாக பேசுவாங்க, நாம ஏன் பார்த்துக்கிட்டு திரும்பிக்குவோம்.
ஆ சொல்லுமா, எதுக்குமா ஃபோன் பண்ணிருக்க?
எங்கடா இருக்க?
நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே இருக்கேம்மா.
நான் எங்க இருக்கேன்னு கேக்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே வந்திருக்கேன்னு எங்க இருக்கேன்னு திருப்பி கேள்வி கேட்டே இருக்காதம்மா.
ஏமா எங்க இருக்கானா பரத்? அதான் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறாமா, ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கேங்கிறான், எங்க இருக்கேன்னு சொல்ல மாட்டேங்கிறான்.
யாரும்மா பக்கத்துல? அம்மாச்சியா?
யார் வரப்போறா? உங்க அப்பையா வருவாங்க?
அவங்க வந்தாதான் உனக்கு பிடிக்காதே, அப்புறம் எப்படி உன்னை தேடி வருவாங்க?
ரொம்ப லொல்லுதாண்டா உனக்கு. அங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கேங்கிற, அங்க இருந்து என்னை திட்டிட்டு இருக்க.
மட்டும் என்ன நிம்மதியா இருக்க உரியா? ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் சந்தோஷமா இருக்கேன், அதே நீ கெடுக்கிற.
அப்புறம் ஃபோன் பண்ணி எங்க இருக்குன்னு கேட்க கூடாதா?
சரி கோவப்படல, இப்ப என்ன வேணும் உனக்கு? எதுக்கு ஃபோன் பண்ண?
இங்க உங்க அம்மாச்சி தாத்தா வந்திருக்காங்களே, அவங்க கூட இருக்கலாம்ல. இப்ப பார்த்தாலும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு உன் ஃப்ரெண்டு கூடயே இருக்க. இங்க அம்மாச்சி தாத்தா கூட இருந்தா என்ன உனக்கு? அம்மா இப்படி கோவப்படுற? இதெல்லாம் இப்படி கோவப்பட்டாதாம்மா சரி வரும்.
ஆச்சிட்ட தானே பேசுற, இப்ப எதுக்கு போன்ல காதுல வச்சு காட்டு காட்டுன்னு கத்திட்டு இருக்க?
அம்மா நானே காட்டு காய்ச்சி தான் கத்திட்டு இருக்கேன். சரி விடு, எப்ப வருவ நீ வீட்டுக்கு? நம்ம கிட்ட நல்லா தான் சிரிச்சு சிரிச்சு பேசுறான், அவங்க அம்மா கிட்ட எப்படி கோவப்படுறான்?
நானு 3 மணி நேரம் கழிச்சு தாமா வருவேன்.
எங்க போற? ஃப்ரெண்ட்ஸ் கூட இப்படி ஊர சுத்துறியா? 3 மணி நேரம் ஆகுங்கிற?
ஃப்ரெண்ட்ஸ் கூட 3 மணி நேரம் தான் இருக்கிறேங்கிறேன், நிம்மதியாவது இருக்க விடுவேன்.
அதெல்லாம் முடியாதுடா. அம்மாச்சி தாத்தாக்கு மட்டன் சிக்கன் எடுத்து செஞ்சு தரணும், வந்து எடுத்து கொடுத்துரு போ.
ஏம்மா நீயே போய் வாங்கிட்டு வர மாட்டியா? உனக்கு கறிக்கடை எங்க இருக்குன்னு தெரியாதா?
இப்போ உன்னால வர முடியுமா முடியாதா அதை மட்டும் சொல்லு, கேள்வியா கேட்காத.
நான் வர முடியாதும்மா, ஃபோனை வைமா நீ முத.
முடியாதடா. சரி வீட்டுக்கு வா, அப்புறம் உன்னை கவனிச்சுக்கிறேன்.
சரிம்மா வச்சிடு.
கூட இருக்கேங்கிறான். வாடா கறி மீன் எடுத்து கொடுற அம்மாச்சி தாத்தாக்கும் செஞ்சு சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா என்னால வர முடியாது, போனை வைமா அப்படிங்கிறாமா. என்ன லொல்லு இருக்கும். இதுமா உன் பையனை பத்தி தான் தெரியுதுல, உங்க வீட்டுக்கார மாதிரி அப்படியே இருக்கான். கொஞ்சம் கூட மாறவே இல்லை. நீ ஏன் எனர்ஜியை போட்டு கத்திக்கிட்டு அவங்ககிட்ட வீணா கத்திட்டு இருக்க? கறி மீன் தானே, அப்பாட்ட கூட வாங்கி தந்துருவாரு. அப்பாட்ட சொல்லு, அவர் வாங்கி தந்துட போறாரு. அவன்கிட்டயே போட்டு ஃபோன் பண்ணி அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு கேட்டிருக்க. நீ பொறுமையா சொல்லி பார்த்தேன் கேட்க மாட்டேங்கிறான். சரி நான் அதான் இப்படி கோவப்படுறேன், அதுவும் அது புரிய மாட்டேங்குது அவனுக்கு. சரி விடுமா, கோவப்படாத. வீட்டுக்காரனு என்னை விட்டு போயிட்டாரு. அவனும் வீட்டுக்குள்ளே தங்க மாட்டேங்கிறான். ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்துறேன்னு இப்படியே போயிட்டே இருக்கான். அதுக்காக தான்டா எனக்கு தனியாக ஒத்தையா இருக்கிறது எனக்கும் கஷ்டமா இருக்காதம்மா. அதுக்கு தான் உங்களை நான் வர சொல்றது. அதை கூட அவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். உங்களையும் திட்டுறான். சரி அம்மா அப்பா எத்தனை நாளைக்கு இருக்க போறாங்க, அவங்க இருந்துக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்சதா செஞ்சு கொடுக்கலான்னா அதையும் வாங்கி தர மாட்டேங்கிறான். நானும் என்னதாம்மா சொல்றது, என் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான்.
சரி விடுமா, அல்லாத. இப்ப கறிமீன் இல்லைன்னா நான் சாம்பார் வச்சுட்டு போவேன்.
மட்டன் சிக்கன் தான் நீங்க விரும்பி சாப்பிடுவீங்களே, அதுக்காக தான்ப்பா.
இன்னைக்கு இல்லைன்னா இன்னொரு நாளைக்குமா, பரவாயில்ல. போய் சாம்பாரே வைமா, இதுக்காக நீ அழுதுட்டு இருக்காத போ.
சரிப்பா. ஏங்க பொண்ணு ஆசைப்பட்டு நமக்கு செஞ்சு கொடுக்குறேங்கிறா, அவ ஆசையை நீங்க கெடுக்குறீங்க. அதான் காசு தரேங்கிறால, ஒரு 8 கறி மீன் போய் வாங்கிட்டு வாங்க. பேரன் தான் அம்மா பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறான். நீங்களாவது உங்க பொண்ணு ஆசையை நிறைவேற்றுங்க. போங்க போய் வாங்கிட்டு வாங்க. ஆமாப்பா காசு தரேன், போய் வாங்கிட்டு வாங்கப்பா.
நீ காசு வச்சிருக்கியாமா?
ஆ உள்ளார பீரோல வச்சிருக்கேன்ப்பா, இருங்க எடுத்துட்டு வந்து தரேன்.
சரிம்மா போய் எடுத்துருவா. அழாதம்மா, காசு இல்லைன்னா சொல்லு, அப்பா தரேன்.
அப்பா இப்போதே காசு இருக்குப்பா, வீட்டுக்கு போறப்ப கொடுங்க, காசு வச்சுக்கிறேன் நான்.
சரிம்மா, போறப்ப 50 100 இருக்கு தரேன்.
அப்பா 50 100 தான் தருவீங்களா? 1000 2000 தர மாட்டீங்களா? பொண்ணு ஆசைப்படுதுல கொடுங்க.
ஆ சரி, போறப்ப 1000 2000 தரேன்.
எடுத்துருவா இருங்கப்பா, மட்டனு ஒரு 1/4 கிலோ எடுத்துருவாங்க, போதும்லப்பா?
கிலோவா? எப்படிமா பத்து? ஒரு அரை கிலோ எடுத்தா நல்லா சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா பொண்ணு ஆசையை நிறைவேற்றிடுங்க, 1/4 கிலோவே போதும்.
அது வாயை மூடி உன் பொண்ணு ஆசை நிறைவேற்றின்னு உன் பொண்ணுக்கே சப்போர்ட் பண்றியா? கால் கிலோ எப்படி பத்தும்? நீ எல்லாத்தையும் தின்றுவியே, எனக்கு எப்படி கொடுப்ப?
1/4 கிலோல கறியா நான் சாப்பிட்டுக்கிறேன், எலும்பு நீங்க கடிச்சு சாப்பிட்டுக்கோங்க.
இதுதான் பல்லு இல்லையே, எப்படி எலும்பு கடிச்சு சாப்பிடுவேன்?
கல்ல உடச்சு தரேன், எலும்புல கறியை நக்கிக்கோங்க. இருங்கப்பா போய் காசு எடுத்துட்டு வரேன்.
எப்படி இப்படிலாம் உன்னால யோசிக்க முடியுது?
நான் உங்க பொண்டாட்டிங்க, நான் உங்களை மாதிரி தான் நானும் யோசிப்பேன். உங்க அம்மா கூட தானே பேசுனீங்க, ஏன் இவ்வளோ கோவம் உங்களுக்கு?
எங்க அம்மா கோப்பட்டு பேசினாங்க, அதனால எனக்கு கோவம் வந்துருச்சு.
ஒரு காரணத்துக்காக உங்க அம்மா கோப்படுவாங்க, நீங்க ஏன் கோப்படுறீங்க?
சரி விடுங்க, ஏதோ பேசிட்டேன். வாங்க தேட்டருக்கு போலாமா?
நான் கிளம்புறேன் வீட்டுக்கு.
படம் பார்க்க வரலையா நீங்க?
இன்சூரன்ஸ் விஷயமா ஒருத்தட்ட பேசணும், நான் கிளம்புறேங்க.
எங்க திடீர்னு இப்ப கிளம்புறீங்க? எங்க அம்மா கூட இவ்வளவு கோப்பட்டேன், எல்லாரும் கூட இப்படியே இருப்பேன்னு நினைச்சீங்களா?
ஆமா.
இல்லைங்க, நான் வீட்டுல தான் கடுகடு சிடு சிடு, வெளியே வந்துட்டேன்னா நல்லா ஜாலியா இருப்பேங்க.
சரிங்க சரிங்க, எனக்கும் டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
இவ்வளோ சொல்லியும் நீங்க போயே ஆகணுமா? படம் பார்க்க வரலையா?
ஒரு வாட்டி சொல்றதான், திருப்பி மாத்தி மாத்திலாம் பேச மாட்டேன். கிளம்புறேன், பாய்.
நேரம் நல்லா பேசிட்டு இருந்தாங்க மலர். எங்க அம்மாட்ட இருந்து ஃபோன் வரவும் நான் கோவப்பட்டு பேசவும் என்னை ரொம்ப டெரர்னு நினைச்சிட்டாங்க போல இருக்கு. நான் அப்படி இல்லை, ஆனா மலர் என்னை தப்பா புரிஞ்சுட்டாங்க. அதனாலதான் ஏதோ ஒரு பொய்ய சொல்லி அவங்க கிளம்பிட்டாங்க. சீ, எங்க அம்மா என் மூடே ஸ்பாயில் பண்ணி விட்டுருச்சு. பனிமலர் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பனிமலர் கிட்ட என் லவ்வை ப்ரப்போஸ் பண்ணலான்னு பார்த்தேன். அதுங்காட்டி அவங்க என்னை தப்பா புரிஞ்சுட்டு கிளம்பிட்டாங்க. என்ன பண்றது, எல்லாம் தலையெழுத்து. ஆனா பனிமலர் என்னை கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க. இவ்வளோ கோப்பட மாட்டேன், சாஃப்டான ஆளுன்னு கண்டிப்பா ஒரு நாள் புரிஞ்சுக்குவாங்க. என் மூடே ஸ்பாயில் ஆயிடுச்சு. பனிமலரும் போயிட்டாங்க. இப்போ நான் மட்டும் தனியா போய் படம் பார்த்து என்ன பண்ண போறேன்? நானே கிளம்புறேன் வீட்டுக்கு போ.
இந்தா உனக்காக தோசை எடுத்து வந்தேன், சாப்பிடு. தோசையா? ஏன் சிரமம், நான் தான் வீட்டுல செஞ்சுக்கிறேன்னு சொன்னேல. அவளை சாப்பிடுக்கா, முகத்தே ஜோடையா வச்சிருந்த, எனக்கு மனசே கேட்கல, அதான் போய் ஊத்தி டக்குன்னு எடுத்துட்டு வந்துட்டேன். ஓ மருமக்காரி எதுவும் சொல்ல போறாடி? அவ வீட்டுல இல்லக்கா, எங்கேயோ வெளியே போயிட்டா, ஊர் சுத்த போயிட்டா போல இருக்கு. அப்படிக்கா தோசை ஆறிட போகுது, டக்குன்னு சாப்பிடு. அது எனக்காக ஊத்தி கொண்டு வந்திருக்கீல, அதான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அக்கா எனக்காக எவ்வளவு பண்ணிருக்க, நாளா பருப்பு இல்லாத நேரத்துல உன்ட்ட தானே வந்து வாங்கியிருக்கேன். சொல்லு, மளிகை சாமான்லாம் கொடுத்துருக்கீல, அதான் நான் மறப்பேனா? சாப்பிடுக்கா. கூட மறக்காம இருக்கியே, அது வரைக்கும் சந்தோஷம்டி. எப்படிக்கா அதெல்லாம் மறப்பேன்? நான் என்ன உன் பொண்ணு மாதிரியா எல்லாத்தையும் மறந்துட்டு வீட்டோட துரத்தி விடுறது? வேணா வாஸ்தவம் தாண்டி. சரிக்கா, அழாம சாப்பிடு, அழுதுட்டே இருக்காது எப்ப பார்த்தாலும். ம் சரி சாப்பிடுறேன். அக்கா நீ சாப்பிடு, இதோ வரேன் இரு. ம் சரி. என்னக்கா உன் பொண்ணு வந்திருக்கு பாத்தியா? அம்மா இப்ப எதுக்கு வீட்டுக்குள்ளார வந்த நீ? என்னம்மா நான் எங்க அம்மா வீட்டுக்கு வரக்கூடாதா சொல்லு? அதெல்லாம் அப்பயே முடிஞ்சு போச்சு, வீட்டோட துரத்தி விட்டில அப்பயே அம்மாங்கிற பாசெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப நான் யாரோ நீ யாரோ. என்னம்மா இப்படி பேசுற? அப்படின்னு என்னை தேடி வந்திருக்க? என்னம்மா இப்படி பேசுற? கண்ணை வைக்கிற பார்த்து நான் ஏன் மாதிரி நினைக்கிறியா? அதுக்காக உன்னை வேலை வாங்கினது தரைக்குறவா பேசுனதெல்லாம் என் தப்பு தாம்மா, என்னை மன்னிச்சிரு. மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை. அப்படியே பேசிட்டே இருக்காதம்மா, வா திருப்பி நம்ம வீட்டுக்கே போயிடலாம், என் கூடவே வந்துருமா. நான் உன் வீட்டுக்கு வரணும், அதெல்லாம் எப்பயோ முடிஞ்சு போச்சு. இது என் வீடு, என் வீட்டுக்கு தான் நீ ஏன் என்னோட அனுமதி இல்லாம நீ உள்ளார வந்திருக்க? முத வெளியே போ. ஒரே பொண்ணு, உன் பெத்த பொண்ணு, இப்படி என்னை வெளியே அனுப்பலாமா? வெளியே போங்கிறியே. நீ கூட தான் என்னை வெளியே போன்னு துரத்தி விட்ட. அப்ப நான் என்ன சொல்றது? நானும் தானே அழுதுட்டே வந்தேன் வீட்டுக்கு. அப்ப ஏதாவது சொன்னியா இருமா அழாதம்மா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு? எதுவும் சொல்லலையே. இப்ப மட்டும் வந்து நீலிக்கணி வச்சு நீ நம்பணும்னு நினைக்கிறியா? நான் நம்பவே மாட்டேன் உன்னைய, ஒரு நாள் நம்ப மாட்டேன். முத வெளியே போ. அதான் உன்னை வான்னு கூட்டிட்டு வந்தேன். இப்ப மட்டும் அம்மா பச பொங்கிருச்சு போல இருக்கு, வந்து கண்ணீர் வடிக்கிறா. அக்கா என்ன சொல்ல, நீ அவன் வீட்டுக்கு போவாத, திருப்பி போனீன்னா உன்னை அவமானப்படுத்தி தான் அனுப்புவா. ஆமா பாத்துக்கோ. ஆமாண்டி, திருப்பி நான் மானங்கெட்ட அலையிறேன், இவ வீட்டுக்கு நான் ஏன் போறேன்? கூலோ கஞ்சியோ நம்ம வீட்டே குடிச்சுக்கலாம், இவ வீட்டுக்கு போய் நான் ஏன் மானங்கெட்ட அலையணும்? இப்பயாவது உன் பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீல, அது வரைக்கும் சந்தோஷம்க்கா. நான் கூட என் பொண்ணு இப்ப கூட என் பொண்ணுன்னு வாயா விழுது பாரு. நம்பி தானே வந்தேன். கடைசி காலம் வரைக்கும் நல்லா பாத்துக்கிறேமா, நீ ஒன்னும் செய்ய வேணாம், என் கூடவே இருந்து சொன்னியா இல்லையா? மருமக சொத்து வரவும் என்னை காணாத கண்ட மாதிரி வெளியே துரத்துற. புரியுதுமா, நான் செஞ்சது தப்பு தான், புரியுது. இல்ல நீ யாரோ சொல்லி கொடுத்தா நீ வந்திருக்க. யார் சொன்னது சொல்லு? நீ ஏன் வந்திருக்க மாட்டே, எனக்கு நல்லா தெரியும். யாரும் சொல்லலம்மா, நானா தான் வந்தேன். உண்மையை சொல்லு. அத அம்மா அம்மான்னு சொல்றது நிப்பாட்டு. நீ அம்மான்னு என்ன சொல்றதுக்கு தகுதியே இல்லை உனக்கு. ஆமாக்கா உண்மைதான் அது. ஏமா இப்பெல்லாம் பேசுற? வார்த்தையால என்னை கொல்றமா ரொம்ப. நீ வார்த்தையால கொன்னியே, அது எனக்கு எப்படி இருக்கும்? உன்னையோட வயசுல மூத்தவ நானு, அது எவ்வளவு சகிச்சு நான் போயிட்டு இருக்கேன் சொல்லு. நான் பேச தாங்க முடியலையே, நீ எவ்வளவு என்னை பேசியிருக்க, அது என் மனசு எவ்வளவு ரணகலமா இருக்கும். ஆமா அக்கா சொல்லி சொல்லி இங்க வந்து அழுவுது, என் பொண்ணா இப்படி பேசிட்டா அப்படி இப்படின்னு. அப்ப கூட அக்கா நான் சொன்னேன், ஏன்க்கா நீ போனா இங்கே இருந்துக்கலாமேன்னு. அக்கா தான் நான் போனது தப்பு தான், இனிமேட்டு நான் போவே மாட்டேன், கூலோ கஞ்சியோ இங்கே தான் குடிச்சுக்கணும், நான் போவே மாட்டேன் அப்படின்னுச்சு. என்னமோ உண்மைதாண்டி விஜயா. அம்மா ப்ளீஸ்மா என் கூட வந்துருமா, நீ வந்தாதான் உன் மாப்பிள்ளை என்னை வீட்டில் சேர்த்துக்கு வரான், இல்லைன்னா என்னையும் சோறு வீட்டில் சேர்த்துக்க மாட்டேன், உனக்கு சோறு தண்ணி இல்லை அப்படின்ட்டாருமா. யாரு என் மாப்பிள்ளையா? அவரு என் மாப்பிள்ளைன்னு சொல்றதுக்கு நான் சலிட்டு அடிக்கணும். பாத்தியா நீ எனக்கு சொன்னது அப்படியே உனக்கு ரிப்பீட் ஆயிடுச்சே. பரவாயில்ல, மாப்பிள்ளை மனசுலயாவது கொஞ்சம் ஈரம் இருக்கே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான். ஆமாக்கா உன் மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர் தான், ஆனா உன் பொண்ணுக்காரி இருக்காளே எப்பா எம பக்கி. அதுக்காக உன் பொண்ணுக்காரி கூப்பிட்டான்னு நீ வீட்டுக்கெல்லாம் போயிடாதக்கா, நீங்க தான் இருக்கணும். ஏன்டி போறேன்? அவ தலைகீழா வந்து என்னை கூட்டிட்டு போனாலும் நான் போக மாட்டேன். அங்க போய் என் மாப்பிள்ளைகிட்ட சொல்லுவாள, எவ்வளவு கூப்பிட்டாலும் எங்க அம்மா வரமாட்டேங்குதுங்க அப்படின்னு. ஆமாக்கா.
மாப்பிள்ளை என்ன சொல்லுவாரு? உங்க அம்மா கூட்டிட்டு வரல, உனக்கு சோறு தண்ணி எதுவும் கிடையாது அப்படின்றவாரு. எனக்கு நடந்தது அவளுக்கு நடக்க போகுது. அம்மா அப்படி சொல்லாதம்மா, வாமா ப்ளீஸ், மன்னிச்சிருமா. நீ ப்ளீஸ் நோட்ஸ் நட்ஸ்ன்னு எது சொன்னாலும் நான் வரமாட்டேன். அம்மா நீ வாமா, திருப்பி என் கூடவே வா. உனக்கு அங்கே நான் வேலையே வைக்க மாட்டேன், உட்கார வச்சு சோறு போடுறேன். திருப்பி அந்த வார்த்தையால நான் பேசவே மாட்டேன். காலம் முழுக்க நல்லா பாத்துக்கிறேம்மா. இதையே சொல்லி சொல்லி ஊறுகா தருவியா என் மேல? நீ கூப்பிட்டில அந்த வார்த்தையால ஏமாந்த பங்கஜம் திருப்பி ஏமாற மாட்டா, பாத்துக்கோ. நான் பண்ணது தப்பு தான், காலை தொட்டு கும்பிடுறேன், இனி மன்னிச்சிருமா. வாமா வீட்டுக்கு போலாம். நீ வீட்டுக்கு வரலனா இந்த மனுஷன் என்னையும் வீட்டுக்குள்ளார விட மாட்டாருமா. வாமா போலாம். அதுக்காக எங்க அம்மாவை அவமதிச்சது நான் தப்பு தான், நான் உணர்ந்துட்டேம்மா, வாமா. என் காலை கூட தொடாத, என் காலை தொட்டா கூட உன் பாவம் எனக்கு ஒட்டிக்கும். வேணாம், என் பாவமே எனக்கு போதும், உன் பாவத்தை நான் வேற சுமக்கணுமாக்கும். முத கிளம்பு முத. அம்மா நான் பெத்த பொண்ணு, உனக்குன்னு ஒருத்தி தானே இருக்கேன். நான் எவ்வளோ கெஞ்சி கூப்பிடுறேன், கொஞ்சமாவது மனசு இறங்குதா உனக்கு? ஏமா இப்படி பண்ற? வாமா போலாம். பொண்ணு காலை விழுந்து கூப்பிடுறா, கண்ணீர் விட்டு கதறா, திருப்பியும் கூப்பிடுறான்னு போயிடாத, அவ்வளோதான், திருப்பி அவமானப்படுத்த அனுப்புவா. புரியுதுல? அவ சொல்றது காதல அவன் நல்லா தெரிஞ்சிச்சுல. போ கிளம்பு. கூட நான் சாப்பிடுன்னு தோசை ஊற்றி கொண்டு வந்தாவ. நான் ஊருக்கு வந்தேனே, என்னம்மா எப்படி போன, நல்லா போயிட்டு வந்தியா, ஊருக்கு போனியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டியா நீ? இந்த கிழவி எப்படி கேட்டா நமக்கு என்ன, நமக்கு தான் பெரிய சொத்து வந்து சேரும், உனக்கு தான் சந்தோஷத்துல இருக்கியே, அப்புறம் நான் சொல்றது எதுக்கு வந்திருக்க இங்க? உன் மாப்பிளைய நீ உங்க அம்மா கூட்டிட்டு வந்தாதான் உனக்கு சோறு, இல்லைன்னா உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவேன் அப்படின்னு இருக்காரு, அதுக்காக வந்திருக்க, இல்லைன்னா வேற எதுக்கு வருவ நீ? உன்னை பார்த்தா நல்லா தெரியுமே. இது மேல ஏமாறதுக்கு ஒன்றும் இல்லை ராணி, நீ கிளம்பு மொத. இது மேல எனக்கு பேசுறதுக்கு எந்த சக்தியும் இல்லை, எனக்கு உன்கிட்ட பேசி பேசி என் சக்தியெல்லாம் இழந்துட்டேன். போ, இதுக்கு மேல என்னால பேசவும் முடியாது, கிளம்பு மொத. முகத்தை பார்த்தா தானே அம்மா அம்மான்னு அழுதுட்டு நடிப்புக்காரி மாதிரி அழுதுட்டே இருப்ப. நான் திரும்பிக்கிறேன், நீங்க எப்படியே கிளம்பிரு சரியா? திருப்பியும் வந்துட்டு என்கிட்ட தடவி கொடுத்துட்டு அம்மா அம்மான்னு அழுத அவ்வளோதான், ஓங்கி கன்னத்துல ஒரு ஆள்னு அரைஞ்சிருவேன் அம்மா, பாத்துக்கோ. முத கிளம்ப சொல்லுக்கா, நான் பேசினாதான் கேட்கவும் மாட்டேங்கிறா, நீயாவது சொல்லு போ. இல்லக்கா நான் பேசுனது தப்பு தான், நீயாவது அம்மாவை என் கூட வர சொல்லுக்கா. அம்மா நான் பேசினாதான் பேச மாட்டேங்குது, மூஞ்சியை திருப்பிக்குது, நீயாவது எடுத்து சொல்லுக்கா. நீயாச்சும் உங்க அம்மா வச்சு என்ன எதுக்கு இப்போ இழுக்கிற? உங்க அம்மாவே முடியாதுன்ட்டாங்க, நான் சொல்லியா கேட்க போறாங்க? அவங்க என்ன சொல்றாங்களோ அதான் ஏன் முடியும். நீ கிளம்பு இப்போ, என் மூட்டையை தூக்கிட்டு துணிமணியை தூக்கிட்டு இப்பே கிளம்பு. எப்படிக்கா கிளம்புவேன் இங்கிருந்து? என் கட்டின புருஷன் வேற சொல்லிட்டாரு, உங்க அம்மாவோட வா, இல்லைன்னா வீட்டுக்கே வராத அப்படின்னு. நான் என்னக்கா செய்வேன்? எல்லாரும் இப்படியே பேசினா நான் என்ன பண்ணுவேன்? நடுக்காட்டில் தவிக்கிற நிலைமை ஆயிடுச்சுக்கா இப்போ. நானும் தப்பாக உணர்ந்துட்டேல, அதையாவது அம்மா புரிஞ்சுக்கணுமா இல்லையா? இப்படியே பண்ணிட்டு இருந்தா என்னக்கா ஆகுறது? ரெண்டு பேர் இருக்கீங்க, யாராவது ஒருத்தர் எடுத்து சொன்னாலும் அம்மா புரிஞ்சுக்கும்ல. ரெண்டு பேருமே இதையே பேசுறீங்க, நானும் என்னதான் செய்வேன்? எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் அம்மா புரிஞ்சுக்க மாட்டேங்குது. அம்மா வாமா, எல்லாம் சொல்லியாச்சு, இதுக்கு மேலே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாதான் நீ போவியா? மத்தவங்க எவ்வளவோ நல்லது பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் பெருசாக நினைக்காம சின்ன தவறு பண்ணியிருப்பாங்க, அதை போய் பெருசாக எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி நானும் உனக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கேன், நல்லா பார்த்துக்கிட்டேல. சொத்துக்காக உன்னைய வேலை வாங்குனே அவமானப்படுத்தினேன், அந்த ஒரு தவறை வச்சு என்னை இப்படி கோவப்படுத்த வைக்கிறியேம்மா, வீட்டை விட்டு வெளியே தள்ளுறேங்கிறியே, இது என்னம்மா நியாயம்? நீ நியாயம் அநியாயம் பற்றி எதுவுமே பேசாத. துணிமணி மூட்டை அதை தூக்கிட்டு கிளம்பு. நான் எவ்வளோ சொன்னாலும் வரமாட்டேங்கிறீல, இன்னமும் என் அழுவணும், உன்னையே கூப்பிட்டுட்டே இருக்கணும், எனக்கு அது அவசியமும் இல்லை. நான் அந்த வீட்டுக்காரன்டே சொல்லிக்கிறேன், அவங்க எங்கள் அம்மா வரமாட்டேங்குது, எவ்வளோ எடுத்து சொல்லியும் அவன் புரிஞ்சுக்குவான், ஏன் கட்டின புருஷன் என்னை புரிஞ்சுக்குவார். போ, நான் கிளம்புறேன். விடுக்கா, அவள் போனா போட்டும், இதை நினச்சி நீ பெருசாக எடுத்துக்காத. ஏண்டி கவலைப்பட போறேன்? அவள் எப்படியே கிட்ட போறா, என்னமோ பண்ணிட்டு போறா, போ.
அக்கா உட்கார் வா, கொஞ்சம் தண்ணி குடி. இந்த பொண்ணு செய்யாத காரியத்தை அவ பண்ணிட்டா, எந்த அம்மாவும் பண்ணாத காரியத்தை நான் பண்ணிட்டேன்டி. ஆ? ஏக்கா இப்படி அழுவுற? இல்லடி, இது உண்மைதானே, அதான் சொல்லணும்னு தோணுச்சு. சரிக்கா அழுவாத, உட்கார் கொஞ்சம். பொண்ணு போனா என்னக்கா, அதான் நாங்களா இருக்கோம்ல. ஆ? கவலைப்படாத.